ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாளை டிசம்பர் 3 கார்த்திகை தீபம். அடிமுடி காண முடியாத பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் இடையே ஜோதி பிளம்பாக அக்னி வடிவமாக காட்சியளித்த நாளை தான் கார்த்திகை மகா தீபமாக கொண்டாடுகிறோம். சிவபெருமானை ஜோதி பிளம்பாக காட்சியளித்தது திருவண்ணாமலையில்தான். அதனால்தான் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றியதற்கு அப்புறம் நம்முடைய வீட்டில் ஏற்றுவது வழக்கம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருகின்ற நாளில்தான் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். சில வருடங்களில் பௌர்ணமி முன்னேயும் பின்னேயும் வரும். இந்த வருடம் டிசம்பர் 3 புதன்கிழமை 6 மணிக்கு திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட இருக்கின்றது. அதை பார்த்த பிறகு நம் வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றணும். டிசம்பர் 2 பரணி தீபம், டிசம்பர் 3 திருக்கார்த்திகை தீபம், டிசம்பர் 4 பஞ்சார்த்திர தீபம். இப்போ கார்த்திகை நட்சத்திரம் எப்போ வருகின்றது, பௌர்ணமி எப்போ வருகின்றது என்பதை பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரம் டிசம்பர் 3 மாலை 4:47 தொடங்கி டிசம்பர் 4 மாலை 3:08 முடிவடைகின்றது. பௌர்ணமி திதி டிசம்பர் 4ஆம் தேதி காலை 7:55 தொடங்கி டிசம்பர் 5 காலை 3:55 முடிவடைகின்றது. கிரிவலம் போகின்றவர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை போகலாம். பஞ்சபூத தலத்தில் திருவண்ணாமலை அக்னிஸ்தலம் ஆகும். சைவ சமய குரவர்கள் நால்வரால் பாடப்பெற்ற தலம். நினைத்தாலே முக்தி தரும் தலம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம். பிரம்மா திருமாலின் ஆணவம் அழிந்த தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் உலக புகழ்பெற்ற தலமாகும். அருணகிரிநாதருக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான். திருவண்ணாமலை காந்தமலை என்று சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மலைக்கு தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து வரவழைக்கும். அதனால்தான் இந்த மலைக்கு காந்தமலை என்ற பெயரும் இருக்குது. பல சித்தர்களின் புண்ணிய பூமியாக திருவண்ணாமலை உள்ளது. இப்படிப்பட்ட பல சிறப்புகள் திருவண்ணாமலைக்கு உண்டு. இப்படி சிறப்பு வாய்ந்த நன்னாளில் நம் வீட்டில் தீபம் ஏற்றி இருள் நிறைந்த வாழ்க்கையை ஒளிமயமானதாக மாறும். குறைந்தது 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். அன்றைய தினம் பழைய அகல் விளக்குகள் இருந்தாலும் புதிய அகல் விளக்குகள் வாங்க வேண்டும். தீபம் ஏற்றும்போது நிலைவாசற்படியிலிருந்து ஏற்றி வர வேண்டும். 5 முக விளக்குகள் ஏற்றலாம். பஞ்சபூதத்தையும் குறிக்கின்றது. அதாவது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய தெய்வத்தை வழிபட்டதற்கான பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபம் புதன்கிழமை வருவதால் பூஜை அறையில் வெட்டிவேர் திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றும்போது நாம் பச்சை நிற உடையை அணிந்து விளக்கேற்றினால் புதன் பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா.